நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ கலையரசியின் அன்பான வணக்கங்கள். 29/4/2022 வெள்ளிக்கிழமை அன்று சனி பகவான் அதிசாரம் பெற்று மகரத்திலிருந்து கும்பத்திற்கு நகர்கிறார். அதே நேரம் 4/6/2022 அன்று வக்ரகதி அடைந்து கும்பத்திலிருந்து மகரத்திற்கு வந்து பின்பு ஐப்பசி 6ஆம் தேதி 23/10/2022 ஞாயிற்றுக்கிழமை காலை 9:36க்கு வக்ர நிவர்த்தி பெறுகிறார். கிட்டத்தட்ட 142 நாட்கள் சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த மாதிரி வக்ரகதி அடையும் போது ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத என்பதை பற்றி தெளிவாக சொல்வதற்கு திண்டுக்கல்லிலிருந்து ஜோதிட சாம்ராட் திரு ஹரிஹர சர்மா ஐயா அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட கேட்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அன்பான கன்னிராசி நேயர்களே, சனி பகவான் 29/4/2022 அன்னைக்கு மகரத்திலிருந்து பெயர்ந்து கும்பத்துக்கு போகிறாரு. கும்பத்துக்கு போயிட்டு வக்ரகதியாக திருப்பி மகரத்துக்கு வராரு. கிட்டத்தட்ட ஒரு 142 நாட்கள் வந்து மகரத்தில் வக்ரகதி அடையிறார். அப்படி வக்ரகதி அடையும் போது கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் ஏன்னு கேட்டிங்கன்னா, 7ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்வையிடுறாரு. அப்படி பார்வையிடும்போது அந்த விளைவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
கன்னிராசி நேயர்களே, பொதுவாகவே கன்னிராசிக்கு சனி பகவான் ஒரு நட்பு கிரகம்னாலும் ஆறாம் இடத்துக்கு அதிபதியும் அவர் தான் கன்னிராசிக்கு. அப்போ 5ல் இருக்கார், அப்புறம் ஆறாம் இடத்துக்கு போகிறாரு, திரும்ப 6லேருந்து மறுபடியும் 5க்கு வர்றார். இதுதான் அவருடைய வக்கரகதி சஞ்சாரத்தினுடைய ஒரு தன்மை. இந்த காலகட்டங்களில் ராசியாதிபதிகள் மாதத்துக்கு ஒரு தடவை பெயர்ச்சியாகி போயிட்டுருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சனி பகவானை பற்றி நம்ம பார்க்க போகும்போது கன்னிராசிக்கு 5ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பது என்பது பொதுவாக 5ஆம் இடத்துல பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது. அது நட்பு கிரகமாக இருந்தாலும் பாவகிரகங்கள் இருந்தால் அது பூர்வீக தோஷம், முன்னோர்கள் சாபம்னு ஒரு வகையில் சொல்லலாம். இன்னொரு குழந்தைகள் வகையில் ஒரு திருப்தியற்ற தன்மை இருக்கும். இல்லைன்னா குழந்தை பிறப்பதற்கு தாமதமாகும். சில பேருக்கு இந்த குழந்தை பிறக்க தாமதமாகனு கல்யாணமே லேட்டாகுது. இதெல்லாம் தான் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி தன்மைகள்லாம் 5ஆம் இடத்தில் சனி பகவான் கொடுத்து கொண்டிருப்பார். அவர் 5இல் கிளம்பி 6ஆம் இடத்திற்கு போகும்போது, நான் ஏற்கனவே சிம்மராசிக்கு உத்தரவு சொல்லும்போது தேவையற்ற கடன்களினால் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம்னு நம்ம சொல்லலாம்.
மனசு உளைச்சல் இருக்கும், ஒரு நிம்மதியற்ற தன்மை. அதே மாதிரி கூட வேலை செய்கிறவங்க, நமக்கு கீழே வேலை செய்கிறவங்கள ஒரு ஒத்துழையாமை இயக்கத்தை கடைப்பிடித்து நம்ம சொன்ன வேலையை சரியாக ஒழுங்காக டயத்துக்கு செய்ய மாட்டாங்க. கேட்டால் நாங்களும் மனுஷங்க தானே, எங்களுக்கு முடிய வேண்டாமா, எங்களுக்கும் உடம்பு தானே, இரும்பாலே அசைஞ்சிருக்கு கை காலான், இந்த மாதிரி வியாக்கியானம் எல்லாம் பேசுவாங்க. இது போன்ற தன்மைகளை பூரா இந்த வக்ரச்சனி காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அதனால் பார்வைங்கிறது அடுத்த சப்ஜெக்ட், நம்ம பார்த்துக்கலாம். இப்போ உங்கள் ராசியை வேற குரு பகவான் பார்த்துட்டு இருக்கிறார்.
ம்
ஸோ அதனால் உயிர் இருக்கும். உயிர் இருந்தால் போருமா? ஆரோக்கியம் வேண்டாமா? கையை காலை அடிபட்டு கட்டு போய் இல்லை கோமா ஸ்டேஜில் பெட்டில் கிடந்தால் யாருக்கு பிரயோஜனம்? சுவர் இருந்தால் சித்திரம் அப்படிம்பாங்க. அதே மாதிரி உயிர் இருந்தால் தான் வேலைம்பாங்க. உயிர் இருந்தால் ஆரோக்கியம் இருக்கணுமே, ஆரோக்கியம் இருந்தால் தானே உழைக்க முடியும். இல்லை அடுத்தவங்க கேலி பேச்சுக்கு தானே ஆக வேண்டி வரும்.
ம்
அப்போ இந்த மாதிரி தன்மைகள்லாம் வந்து கன்னி ராசிக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் கன்னி ராசிக்காரர்களை வந்து இந்த வக்ர பெயர்ச்சி எல்லாம் முடிகிற வரைக்கும், வக்ர நிவர்த்தி அடைய வரைக்கும் கொஞ்சம் அமைதியை கடைப்பிடிப்பது கன்னி ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் நல்லது. சில ஓவர் கான்ஃபிடன்ஸ், தன்னால் தான் முடியும்னு சொல்லி அகம்பாவமாக செஞ்சுக்கிட்டு அப்புறம் சிக்கல்களில் மாட்டிக்கிட்டு அதனால் வந்து பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள்லாம் வரும் சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன.
ம்
அதனால் வேண்டாம், எது நடக்குதோ அது அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கட்டும், இதுக்குன்னு மெனக்கிட வேண்டாம்.
ம் ம்
அமைஞ்சால் செய்வோம், அமையலையா இருப்பதை வைத்துக்கொண்டு சிறப்புடன் வாழ்வோம். இந்த தன்மையில் கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் அமைதியாக போகிறது அவங்களுக்கு நல்லது. ஏன்னா 5ஆம் இடத்த சனி இருந்தாலும் பிரச்சனை, 6ஆம் இடத்த சனி இருந்தாலும் பிரச்சனை, அதிசாரமாய் கும்பத்துக்கு போனாலும் பிரச்சனை, வக்ரமை மகரத்துக்கு வந்தாலும் பிரச்சனை. இது முதல்ல இது வந்து மாறி போகணும். பெர்மனண்ட்டாக கும்பராசிக்கு போகும்போது தான் கொஞ்சம் பார்க்க முடியும். ஏன்னா 5 கூடவன் 6ல் போய் மறைஞ்சிட்டான் அப்படின்னு சொன்னால் அது ஒரு நல்ல விஷயம். அப்போ அந்த குழந்தைகள் ரீதியான பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் ஏற்படும். குழந்தைகள் படிப்பில் அக்கறை செலுத்துவார்கள். பூர்வ புண்ணிய காரகன் இந்த ஜென்ம கர்மகாரகனாக மாறி சில நற்பலன்களை தருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள்லாம் அதில் நிறையவே கிடைக்கும். அதனால் கன்னிராசிக்காரர்கள் அமைதியை கடைபிடிப்பது சாலச் சிறந்தது.
ம் ஐயா, அது மாதிரி இதுக்கு பரிகாரங்கள் ஏதாவது இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்க.
பிராயச்சித்தம் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டால் பொதுவாகவே கன்னிராசினாலே பெருமாளுடைய ராசி.
ம்
அவன் பெருமாளுடைய ராசின்னு எடுத்துக்கிட்டு என்ன பண்ணும்? அஷ்டாட்சர ஜபம் பண்ணுவது மிகவும் சாலச் சிறந்தது. இந்த அஷ்டாட்சர ஜபம்னா என்ன? ஓம் நமோ நாராயணாய.
நமோ நாராயணா.
இதை ரெகுலராக சொல்லணும். இதை ரெகுலராக சொல்லிட்டு வந்தாங்கன்னாலே இவங்க வந்து இந்த அதாவது நல்லது நடக்குதுங்கிற சப்ஜெக்ட் அடுத்த விஷயம், கெட்டதுக்குண்டான அங்கே அடுத்தவங்க வீசக்கூடிய வலையில் நீங்கள் சிக்காமல் தப்பிக்க முடியும். அது பெரிய விஷயம். அடுத்தவங்க வலையில் சிக்காமல் இருக்குன்னா பெரிய விஷயம். ஏன்னா குருவோட பார்வை இருக்குது, உங்களை சிக்க விடாது. ஆனால் வலை வீசுறாங்க, அவ்வளோ ஸ்ட்ராங்காக வலை வீசுவாங்க, சிக்கிற வழி இல்லாமல் சிக்கி தொலைச்சிருவாங்க நிறைய பேர். அப்போ அதே மாதிரி ஒரு தன்மைகள்லாம் வருதுன்னா ஓம் நமோ நாராயணாயங்கர் அஷ்டாட்சர மந்திரத்தை உச்சரிப்பது மிகவும் ஒரு சிறப்பை தரும். அதே சமயம் பெருமாள் வழிபாடு மிகுந்த ஒரு நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். நான் ஏற்கனவே ஒரு தமிழில் சொல்லியிருக்கேன். திருநெல்வேலி சைடு போனீங்கன்னா நவ திருப்பதிகளை வந்து சனியோட தன்மையை கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு இது வந்து பெருங்குளம்னு ஒரு ஊர் இருக்குது. நவ திருப்பதியில் பெருங்குளம்னு ஒரு ஊர் இருக்குது. அது சனியின் அம்சமாக பெருமாள் செயல்படுகிறார். அதை செய்வது நன்றாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இரும்பு அகல் விளக்கில் கருப்பு, வெள்ளை, சிவப்பு இந்த மூணு துணியை, மூன்று நூல், மூணு கலரோட நூலை வந்து சேர்த்து வச்சு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது ஒரு அதீத நற்பலன்களை கொடுக்கும். இதை வந்து கண்டிப்பாக செய்கிறது மிகவும் சால சிறந்தது. இதை மேற்கு நோக்கி ஏற்றணும். வீட்டிலேயே மேற்கு திசையில் மேற்கு நோக்கி இந்த தீபத்தை ஏற்றணும். இது ஒரு மகத்துவமான நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து நம்ம நவகிரக சன்னதியில் வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது ஒரு அற்புத பலனை கண்டிப்பாக கொடுக்கும். நல்லெண்ணெய் தீபம் தான் ஏற்றணும். அதே சமயத்தில் இழுப்பு எண்ணெய், நெய், நல்லெண்ணெய் இது மூன்றையும் சேர்த்து தான் அந்த இரும்பு விளக்கில் வந்து இரும்பு அகல் விளக்கில் வந்து நம்ம தீபமே நீங்கள் ஏற்றணும். அந்த மேற்கு நோக்கி ஏற்றி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 விளக்கு அந்த மாதிரி வச்சுக்கிட்டு ஏற்றிட்டு வந்தீங்கன்னா இந்த சனியின் பாதிப்புகளிலிருந்து நீங்கள் விலகி ஒரு உன்னதமான வாழ்க்கையை நோக்கி உங்களால் பயணிக்க முடியும். ஏன்னா அந்த உன்னதமான வாழ்க்கைக்கு பயணிக்கிறதற்கு குரு உதவுவார். உங்கள் ராசியை பார்க்குறாரு. பிரச்சனை ஏற்படாமல் இருப்பதற்கு சனியும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். நீங்கள் பிராயச்சித்தம் பரிகாரம் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. இதுதான் ஒரு உத்தமமான வழி. எளிய பரிகாரங்கள் தான். இதன் மூலம் சனியின் பாதிப்பிலிருந்து விலகி ஒரு நல்வாழ்க்கை அடைவதற்கு மிகுந்த ஒரு கண்டிப்பாக நற்பலன்களை கொடுக்கும்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க ஐயா, பரிகாரங்களோட சேர்த்து சொன்னீங்க. நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.